சென்னையில் இருந்து ஸோ இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க இந்த மாதம் பார்த்து இந்த டிசம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம் ஏன்னா டிசம்பர் மாதம் என்ன கிரக நிகழ்வுகள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்கன்னா இந்த மாத தொடக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கார்த்திகை தீபம் என்ற திருவிழாவோட தான் நம்ம இந்த மாதத்தையே தொடக்கிறோம் ஏன்னா ரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா அந்த கார்த்திகை தீபத்தை வந்து நம்ம கொண்டாட இருக்கோம் ஸோ மேலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா கடந்த மாதத்துலலாம் கடந்த ஒரு ஆறு மாதமாக சனி வந்து வக்ரமாயிருந்தார் ஸோ அப்போ அந்த சனி வந்து வக்ர நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது இந்த காலகட்டத்தில் சோ சனி வக்ரம் இருக்குது பிளஸ் என்னென்னாக்கா குரு வந்து குரு பகவான் வந்து கடகத்துலேருந்து கடகத்துல இருந்து மிதுன ராசிக்கு வரப்பட சோ இந்த மாதிரியான நிறைய கிரக மாற்றங்கள் கிரகத்துடைய தன்மைகளுடைய மாற்றங்கள் இந்த மாதத்துல இருக்கிறதுனால இந்த டிசம்பர் மாத பலன்கள் வந்து நிறைய பேருக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமையப்படுகிறது ஸோ அதுதான் வந்து என்னென்னாக்கா அதுதான் இந்த மாதத்துடைய ஒரு நிறைய சிறப்பு அம்சங்கள் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மார்கழி மாதம் மார்கழி மாதம் பாத்தீங்கன்னா நிறைய விரதங்கள்லாம் இருப்பாங்க குறிப்பா என்னென்னாக்கா மார்கழி மாதம் யாரெல்லாம் விரதம் இருக்குமேன்னா முன்னாடி மார்கழி மாதத்துல நிறைய பேர் அந்த பூசணி பூ வச்சிருப்பாங்க ஏன்னா திருமணம் ஆகாத பெண்கள் வந்து காலையில விடிய காலையில அந்த பூசணி பூவை வந்து வாசல்ல வச்சு கோலம் போடுவாங்க அப்ப அந்த திருமணம் வந்து அந்த நிகழ்வு என்பது நடக்கும் சோ அதுவே ஒரு பரிகாரமாக இருந்தது ஏன்னா மார்கழி மாதம் என்னன்னாக்கா ஆண்டாள் வந்து அந்த திருப்பாவையை பாடி பெருமாளுடைய அருளை பெறது அப்போ என்ன தன் கணவரை அடைவதற்காக அந்த ஒரு நிகழ்வை வந்து என்னென்னாக்கா இந்த டிசம்பர் மாதத்தில் நாம் அந்த மார்கழியில் இந்த நிகழ்வை நாம் செய்யும் போது முன்னாடி நிறைய பேர் இப்போ பூசணிக்காயை காணும் பூசணி பூவையும் காணும் அந்த பூசணி பூவை வைத்து நீங்கள் வந்து அந்த காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு கோலம் போட்டீங்கன்னா நிறைய பேர் என்னென்னாக்க கோலத்தை நைட்டே போட்டு வச்சிருவாங்க சரி அதுக்கு அதுக்கு அதாவது எந்த காலத்தில் எதை செய்ய வேண்டுமோ அந்த காலம் என்பது ரொம்ப முக்கியமானது இப்போ நாம் என்னக்கா நைட்டு வெய்ய காலையில் எந்திரி சோம்பேறித்தனம் போட்டு நைட்டு விடிய நைட் தூங்கும் போது கோலத்தை போடுறோம் அது வந்து பலன் தராது ஏன்னா காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் பார்த்திங்கன்னா நம்மளுடைய அந்த ஓசோன் மண்டலம் வந்து ரொம்ப நம்ம பூமிக்கு நேரில் இருக்கும் அப்போ வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய காற்று வந்து நமக்கு வந்து ஆக்சிஜனை வந்து தரமான பிராணகினை நம்ம சுவாசிக்கும் போது ஆக்சிஜன் ஓ டூவாக போயிட்டு உள்ளே ஓ த்ரீயாக மாறும் புரியுதுங்களா இந்த ஒரு நிகழ்வு நடக்கும் அப்போது இந்த ஓ வந்து அதிகமாக அந்த காலகட்டத்தில் நமக்கு கிடைக்கும் அப்படின்ற ஒரு அறிவியல் தன்மையே இதுல இருக்கு அதனாலதான் மார்கழி மாதம் நிறைய சிறப்புகளோட அப்போ திருமணம் ஆகாத திருமணம் தள்ளி போகக்கூடிய நிறைய பெண்கள் இந்த காலகட்டத்தில் நீங்க அந்த பூசணி பூவை வச்சு அந்த சாணி மேல பூசணி பூ வச்சு கோலம் போட்டு நீங்க வரும்போது உங்கள் வாழ்க்கையில் அந்த திருமணத்திற்கான அந்த ஒரு தன்மை வந்து உங்ககிட்ட மேலும் அப்போ நீங்கள் எதிர்பார்த்த அந்த ஒரு வரண் கணவன் வாழ்க்கை துணை என்பது சிறப்பான ஒரு வாழ்க்கை துணை அமையும் என்பதில் இதுக்குள்ள அவர் ஆன்மீகம் இருக்கு அறிவியல் சார்ந்த தன்மைகளும் இருக்கின்ற நுட்பத்தை புரிந்து ஒரு விஷயத்தை செய்ய சொல்லியிருக்க அந்த காலகட்டத்தில் நாம தான் சிறப்பான தன்மை ஏன்னா இன்னைக்கு நாம அட்வான்ஸ் வேல்டு என்ன வேர்ல்டுக்கும்ரேட் வேர்ல்டு ஒரு சிஸ்டமேட்டிக் வேர்ல்டு எல்லாமே நம்ம வந்து இயற்கையை விட்டு செயற்கையான தான் ஆய்வுகள் நிறைய போயிட்டு இருக்கு இயற்கை தன்மையில் இருக்கக்கூடிய ரகசியங்களை உணர்ந்தா மட்டும்தான் நம்மளால அந்த இறைத்தன்மையோட ஆன்மீகத்துல சிறப்பா பயணிக்க முடியும் என்ற தகவலோட இந்த டிசம்பர் மாதம் கிரக நகர்வுக்கு ஏற்ற மாதிரி தன்மைக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொருத்தருக்கு எப்படி பலன் இருக்கு ராசி துளாராசி இந்த டிசம்பர் மாத பலன் எவ்வாறு இருக்குன்னு தான் பார்க்க போறோம் ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் ஒரு உங்களுடைய நண்பர்கள் மூலயமா இல்லை ஏதோ ஒரு பிரச்சனைக்காக ஒரு பெண்ணோடைய பிரச்சனைக்காக உங்களுக்கு உங்கள்கிட்ட ஒரு பஞ்சாயத்துக்காக ஏதோ ஒரு விஷயத்துக்காக ஒரு சிறிய குடும்பம் சார்ந்த விஷயம் ஒரு பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைத்திருக்கும் அந்த தீர்வு இப்போ உங்களுக்கு சுமூகமாக நடந்திருக்கும்னு சொல்லலாம் ஏன்னால் இந்த காலகட்டத்தில் நிறைய தந்தையோட வருகை என்பது எதிர்பார்க்கலாம் நிறைய சுலாரசிக்காரர்கள் அப்பா வந்து வீட்டுக்கு வருவார் இவ்வளோ நாள் கூப்பிட்டு இருந்திருப்பாங்க அவர் வரேன் வரேன்னு சொல்லியிருப்பார் இல்லை வந்துட்டு போயிருப்பார் ஸோ ஏதோ ஒரு காரணத்தை உங்களை பார்க்க வரேன் அப்படின்னு வருவாங்க நிறைய பேருடைய வீட்டுக்கு வந்து இந்த குருமார்கள் வருவாங்க நீங்க ஒரு ஆசைப்பட்ட அந்த விஷயம் இல்லையா இல்லை ஒரு குரு பாருங்கள் குருவை நீங்கள் உங்கள் வாழ்க்கையின் வழிகாட்டி அந்த மாதிரி அதாவது இருக்கக்கூடிய நபர்களுடைய வருகையை நீங்கள் இந்த மாதம் எதிர்பார்க்கலாம் மேலும் என்னென்னாக்க நிறைய விஷயங்கள்ல இந்த காலகட்டத்தில் நீங்க என்னென்னாக்கா தொழில் ரீதியான விஷயங்கள் ஒரு மாற்றங்கள் என்பதற்கு தொழிலில் ஏற்பட்ட அந்த ஒரு சேஞ்சஸ் மாறப்போகுது தொழில் வந்து இதுக்கு முன்னாடி நல்லா இருந்த ஒரு தொழில் ஏதோ ஒரு காரணங்களுக்காக ஒரு தடைப்பட்டு இருந்திருக்கும் அந்த தடைப்பட்ட விஷயம் இப்போ மாறி நல்ல விஷயமாக மாறப்போகுது ஏன்னா தொழிலில் வந்து கூட இருந்தவொன்னே ஏதோ ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தியிருப்பாங்க அதனாலேயே தொழில் வந்து தொழில் விரயம் இல்லை தொழிலே இல்லாமல் போயிருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அதனால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ப்ரொமோஷன் கூட நிறைய பேருக்கு கிடைக்காம போயிருந்துருக்கும் ஸோ அந்த விஷயங்கள் இப்போ மாறி தொழிலில் வந்து ஒரு சுமூகமான ஒரு போக்கு ஏன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய துழார் அரசிகாரருக்கும் இப்போ பேசக்கூடிய பேச்சிலே பார்த்தீங்கன்னா அரசியலை பற்றி நிறைய பேசுவாங்க இல்லைன்னா பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க வீட்டிலுடைய நிறைய அந்த நோய் தன்மை பற்றி பேசுவாங்க நோயை வந்து சரியாக இருக்கா இதை பண்ணணும் அதை பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுக்கிறாங்க இல்லைன்னா வச்சுக்கோங்கள உங்கள் நண்பர்களுக்கு ஏதோ ஒரு சர்ஜரி நடக்கும் அதை பற்றின பேச்சு இந்த மாதிரியான ஏதாவது ஒரு அறுவை சிகிச்சை சார்ந்த விஷயம் உங்கள் நண்பர்களுக்கு இல்லை யாருக்கா ஒரு அறுவை சிகிச்சை நடந்திருக்கும் அந்த மாதிரியான விஷயங்களை பற்றிய பேச்சுருக்கோம் இல்லை நிறைய பேர் என்னென்னக்கா வாழ்க்கை துணை அவங்களுடைய குடும்பத்தில் ஏற்பட்ட அந்த ஒரு ஒரு பாதிப்பு ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கும் அந்த பிரச்சனையை வந்து நிறைய இந்த காலகட்டத்தில் அசை போடக்கூடிய தன்மைகள் எல்லாமே அதிகமாக இருக்குது ஏன்னா எது நடந்தாலும் இந்த காலகட்டத்தில் வந்து தொழிலில் வருமானத்தை பெருக்கக்கூடிய முயற்சிகளை நிறைய பேர் ஈடுபடுவாங்க இந்த காலத்தில் என்னென்னாக்கா படிக்கக்கூடிய மாணவர்கள் இருந்தாலும் வச்சுக்கோங்க தொழில் படிப்பு வந்து இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கும் படிக்கிறதுல படிக்கிறதுல ஏற்பட்ட தடைகள் எல்லாமே நீங்கி இந்த காலகட்டத்தில் நிறைய இருக்கும் சில பேர் என்ன இருக்கு இந்த காலகட்டத்தில் நிறைய துலா ராசிக்காரர்கள் வந்து இந்த கண் அறுவை சிகிச்சை அப்படின்னு சொல்லுவாங்களே கண் அறுவை சிகிச்சை செய்வதற்கான அந்த கேட்ராக் சர்ஜரி இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அதுக்கு அறுவை சிகிச்சை செய்வதற்கான ஒரு காலகட்டம் இந்த காலகட்டமாக இருக்குது ஸோ உங்களுக்குடைய பார்த்தீங்கன்னா ஒம்பதில் குரு பகவான் இருக்கார் ஸோ அதனால் என்னக்கா நீங்கள் தந்தையை உங்கள் தந்தையை நல்லபடியாக பார்த்துக்கிட்டீங்கன்னாவோ உங்கள் வாழ்க்கையில் எல்லா അദൃഷ്ടം uh, கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க நிறைய பேருக்கு என்னக்க மனசுல மனம் எண்ணிய ஆசைகள் எல்லாமே இதுக்கு முன்னாடி ஒரு மாயையா இருக்கும் அஞ்சில் ராகு பகவான் இருந்து என்ன பண்ண ஒரு கற்பனை உலகத்துல அந்த கற்பனை உலகத்துக்கு குருவோட அருள் கிடைக்கும் போது இப்ப நம்ம வண்டி வட்டும் வாங்கினா போதில்ல போதாது இல்லையா கூட பெட்ரோல் போடும் போதுன்னா வண்டி நகரும் என்னென்னாக்கா அந்த கற்பனை நிஜமாவதற்கான ஒரு வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் பிரகாசமாக இருக்கிறது அப்படின்னு சொல்றேன் ஏன்னா நிறைய ஆன்மீகம் சார்ந்த விஷயம் ஆன்மீக பயணம் சிறு தூர பயணங்கள் நிறைய இருக்கும் எப்போ பார்த்தாலும் கோயிலுக்கு போயிட்டு ஏதாவது பூஜைகளை பண்ணிட்டு அடுத்தடுத்த விஷயங்கள் நிறைய ஆன்மீகம் சார்ந்த ஒரு குரூப் ஒன்று சேர்ந்துருக்கும் இப்போ துலாம் ராசியை சுற்றிலும் எப்பொழுதும் ஒரு ஆன்மீக வட்டம் என்பது இருக்கும் அந்த ஆன்மீக வட்டத்தின் வழியாகவே நிறைய என்ன சொல்லுவாங்க அந்த போட்டு சின்ன சின்ன தொல்லைகளும் துலா ராசிக்காரர்களுக்கு ஏற்படும் மேலும் என்னென்னக்கா இந்த காலகட்டத்தில் குருவோட ஆசீர்வாதம் இருக்கிற நிறைய ஒரு லாட்ரி யோகம்லாம் இருக்கும் ஸோ அந்த காலத்தில் பரிசு சீட்டு வாங்கினீங்கன்னா லாட்ரி யோகம் குறிப்பாக ஐந்தாம் நம்பர் உள்ள அந்த லாட்ரி எடுத்து பாருங்கள் மூணு கூட்டு அஞ்சு மூணு வரக்கூடியது ஒரு லாட்ரி டிக்கெட் எடுத்து பாருங்க கண்டிப்பா ஒரு பரிசு தொகை விழு ஃபஸ்ட்டு ப்ரைஸ் விழுன்னு நம்ம சொல்லல ஏதாவது விழுவதற்கான சாத்திய குரு சும்மா ஒரு வாங்கி தான் பாருங்களேன் அப்படின்னு தான் சொல்லலாம் சோ துளா ராசிக்காரர்களுக்கு எப்போதுமே என்னங்க குரு அருளால் கொண்டு திருவருளை பெற முடியும் அப்ப என்னென்னாக்கா குரு குருவை நல்லா பிடிச்சிக்குங்க நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த பெருமாள் வழிபாடு செய்வாங்க நிறைய அந்த குரு உபதேச புத்தகங்கள் ஆன்மீகம் சார்ந்த புத்தகங்களை அதிகமாக வரும் உங்க வீட்டுக்கே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு புத்தகம் வரும் குரு சார்ந்த ஒரு ஆன்மீக புத்தகம் யாராவது உங்களுக்கு வந்து கிஃப்ட் பண்ணுவாங்க ஏதாவது கந்த சஷ்டி கவசம் இல்லை ஆன்மீகம் சார்ந்த சித்தர் பாடல்கள் இந்த மாதிரி ஏதாவது ஒரு புத்தகங்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பரிசாக கிடைக்கும் நிறைய பேருக்கு என்னென்னக்க துளாராசிக்காரர்கள் சில இடங்கள் வந்து கௌரவப்படுத்தப்படுவாங்க சரிங்களா சோ இந்த இடத்துல வந்து கௌரவ பதவிகள் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு கௌரவம் பதவிகள் எல்லாமே ஒரு டெம்பரவரி போஸ்ட் ஏதாவது இந்த ஒரு மீட்டிங் நடக்குது நீ இதை பொறுப்பு நடத்து அதை பண்ணு இதை பண்ணு அப்படின்னு சொல்லி எங்கேயாவது ஒரு சமூகத்தில் ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்படும் அது ஒரு குறுகிய கால ஒரு முக்கியத்துவம் இருக்கும் ஒரு ஆறு மாதம் அந்த மாதிரி இருக்கும் அதுக்கப்புறமா அந்த முக்கியத்துவம் வேற ஒரு ஆளுக்கு போகும் இந்த மாதிரி இந்த காலகட்டத்தில் சமுதாயத்தில் ஒரு அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு நபராக துளாராசிக்காரர் இருக்க போறீங்க ஸோ இந்த மாதம் உங்கள் வாழ்வில் அனைத்து ஐஸ்வர்யும் பெருக குரு வழிபாடு சிறந்தது இல்லை இஷ்ட தெய்வ வழிபாடு சிறந்தது குறிப்பா நீங்க இந்த காலகட்டத்தில் ஆன்மீக புத்தகங்களை படிப்பதன் மூலயமா உங்களுடைய வருமானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கு நன்றி வணக்கம்